அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட் ஹில்ஸ் ஜிஎன்டி ரோடு அருகில் உள்ள வடகரையில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, வாக வாகனங்கள் நேரடியாக செல்கின்றன. ஹை மா மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் பத்து பில்டிங்கில் மிக அருமையான தனி வீடு விற்பனை. அதுவும் மஸ்ஜித் ஆப்போசிட், பள்ளிவாசல் எதிரில் தனி வீடு விற்பனை. ரோடெல்லாம் சூப்பரான ரோடு. அதுவும் இது கார்னர் வீடு. இந்த இடத்தில் கார் நிற்பதும் ரோடு தான். கார்னர் வீடு விற்பனை. தெருவை பா தெருவில் உள்ள வீடுகளை பாருங்கள். இது இரண்டு மாடி வீடு. அனைத்துமே ப்ராப்பர் தார் ரோடு போடப்பட்டுள்ளது. பஞ்சாயத்து வாட்டர் வருகின்றது. இந்த வீடு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இரண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் தனி வீடு. த்ரீ பேஸ் பவர், ஸ்டெப்ஸ் செப்பரேட்டாக மேலே செல்லலாம். இங்கு வாஷிங் மிஷின் வைத்து கொள்ளலாம். ஹாலுக்கு இங்கு ஒரு ஜன்னல். ஹால் டீக் வுட் டோர். இங்கு ஒரு விண்டோ. பள்ளிவாசல் என்ட்ரன்ஸ் பின் பக்கமும் உள்ளது. பள்ளிவாசலுக்கு இரண்டு சைடு என்ட்ரன்ஸ். மெனாரா, கிச்சன், ஃபர்ஸ்ட் பெட்ரூம், விண்டோ, கொஞ்சம் பெரிய சைஸ் பெட்ரூம், காமன் பாத்ரூம்.
Second bedroom second bedroom with attach bathroom. வாடிக்கையாளர்கள், வீடு நல்ல வெளிச்சமாக உள்ளது. இந்த பெட்ரூமுக்கு இது ஒரு விண்டோ உள்ளது, ப்ளஸ் இங்கே ஒரு ஜன்னல் உள்ளது. அந்த பெட்ரூமுக்கும் ஜன்னல் பார்த்தோம். ஹால் ஹாலிற்கும் இரண்டு ஜன்னல் உள்ளது. Main corner property, budget house, நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே இந்த வீடு. அதுவும் மிக மிக மெயினில் இருக்கின்றது. தேவைப்பட்டால் மேலே கட்டி கொள்ளலாம். பள்ளிவாசல் மற்றும் மெனரா, டெரஸ், அருகில் உள்ள வீடுகள், எதிரில் உள்ள வீடு. வாடிக்கையாளர்களே, ரெட் ஹில்ஸ் வடகரையில் மிக மிக மெயினில் உள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.